Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் வந்து கவுன்சிலிங் இப்போ நடந்துட்டு இருக்கு. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது முடிஞ்ச உடனே வந்து காலேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய, அதாவது இன்னும் சீட்டு கிடைச்சி காலேஜில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் சீட்டு கிடைக்கல, நிறைய காலேஜில் வந்து சீட்டு கிடைக்கல. ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இருக்கக்கூடிய இப்போ டவுட் என்ன அப்படின்னா Varanda Counseling. So Varanda கவுன்சிலிங்னா என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சேனல்லேருந்து வீடியோ கொடுத்துருக்கேன். Varanda Counseling எந்த காலேஜில் நடக்கும், எப்படி நடக்கும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அதனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த Varanda Counseling சம்பந்தமாக மாணவர்கள் இருக்கக்கூடிய என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, சந்தேகங்களுக்கான விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய டவுட் வந்து Varanda Counseling சம்பந்தமாக கேட்டிருக்காங்க, இப்போ நாம் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வந்து Varanda Counseling நடக்குமா அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கு. கண்டிப்பா அந்த ஒரு நியாயமான டவுட்டு தான். ஏன்னா எல்லா காலேஜ்லையும் Varanda Counseling நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஓகேவா? ஸோ Varanda கவுன்சிலிங்னா என்ன அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஃபுல்லாகாம இருந்து, அதாவது எந்த கோர்ஸ்லையாவது எந்த கோர்ஸ்லையும் ஃபுல்லாகாம ஏதாவது வேக்கண்ட் இருந்ததுன்னா அது வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. சப்போஸ் அதுலேயும் ஃபுல்லாகி கூட வந்து சில பேர் வந்து டி டிசி வாங்கிட்டு போயிருப்பாங்க, வேற காலேஜுக்கு போயிருப்பாங்க இல்லையா, அதனால சீட்டு வேக்கண்ட் வரலாம். அல்லது சில கம்யூனிட்டியில வந்து சீட்டு ஃபுல்லாகாம கூட இருக்கலாம். ஸோ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கையும் வந்து சீட்டு வேக்கண்டாக இருந்ததுன்னா அதை வந்து தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு எடுத்துட்டு போவாங்க. ஓகேவா? சில காலேஜஸ்ல தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்துவாங்க, சில காலேஜில் நடத்த மாட்டாங்க. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லா சீட்டும் முடிஞ்சிருச்சுன்னா தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து அவசியமே இல்லை இல்லையா, அதனால தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போகாது. இப்போ Varanda Counseling அதுக்கப்புறம் தான் Varanda Counseling. Varanda Counseling அது காமன் கவுன்சிலிங், கம்யூனிட்டியே பார்க்க மாட்டாங்க. அந்த கவுன்சிலிங்க்கு வந்து வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் அவங்க மார்க் படி, கட் ஆஃப் மார்க் படி, ஹையஸ்ட் கட் ஆஃப் மார்க்ல இருந்து கூப்பிட்டு என்ன கோர்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அந்த கோர்ஸ்ல சீட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கிறேன்னு கேட்பாங்க. ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நடக்கும். கம்யூனிட்டி வந்து will not be considered. ஓகேவா? அதை வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுதான் அது விஷயம். நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா காலேஜில் சீட்டு இருந்தால் தான் நடத்துவாங்க, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ Varanda கவுன்சிலிங்காக மட்டுமே வெயிட் பண்றது அப்படிங்கிறத வந்து நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ அது நிறைய காலேஜில் நடக்குது, அதுலேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அது உறுதியாக நாம சொல்ல முடியாது. டாப் காலேஜஸ்க்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை தான் கேட்டிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணாமல் இன்னும் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டாப் காலேஜஸ் மட்டுமே சாய்ஸாக கொடுத்துருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா Presidency College, Coimbatore government arts, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி காலேஜ், இது மாதிரியான Queen Mary's college, Bharathi women's college, இது மாதிரியான இவிஆர் காலேஜ், ஓகேவா, சேலம் செவன் ஆர்ட்ஸ், இது மாதிரி டாப் லெவலில் இருக்கக்கூடிய காலேஜ் மட்டுமே சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது சீட் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு மூவாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் போனால் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? மிக்சடாக தான் கொடுக்கணும். ஓகேவா? சாய்ஸ் நீங்கள் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம கட் ஆஃப் மார்க்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்து தான் நம்ம சாய்ஸே கொடுத்துருக்கணும் ஆன்லைன் அப்ளிகேஷனில். அது சம்மந்தமாக நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்படி டாப் காலேஜில் வந்து நீங்கள் கொடுத்துருந்ததுனால தான் உங்கள் கட் ஆஃப் மார்க்கோ ரேங்குக்கோ உங்கள் லெவல் வராததுனால உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சிருது. அதனால தான் உங்கள் கட் ஆஃபுக்கோ அல்லது நீங்கள் உங்களுக்கு என்ன ரேங்க் அலாட் ஆகிருக்கோ அதுக்கு வந்து சீட்டு கிடைக்காம இருக்கு. அதுதான் ப்ராப்ளம். நீங்கள் மிடில் லெவல் காலேஜோ அல்லது இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ண காலேஜஸ்ல எல்லாம் வந்து நீங்கள் அந்த காலேஜ் எல்லாம் சாய்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்நேரம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஸோ புதுசாக இப்போ ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண காலேஜும் மிடில் லெவல் காலேஜ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீட்டெல்லாம் இருக்கு, நிறைய கோர்ஸ்ல சீட் இருக்கு, ரொம்ப டாப் கோர்சஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆனால் மற்றபடி நிறைய கோர்ஸ்ல சீட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் சாய்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதனால தான் வந்து டாப் காலேஜ் மட்டுமே வந்து ஐடியா பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லாருமே வந்து டாப் லெவலில் ஒரு ரெண்டு மூணு காலேஜ் மட்டுமே மைண்டில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்படி கிடைக்கும், சரியா? அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் வெராண்டா கவுன்சிலிங்க்கு என்னன்னா, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு ஜூலை மூணாம் தேதி ஃபர்ஸ்ட் இயருக்கு காலேஜ் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப இருபது பர்சன்ட் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து எக்ஸ்ட்ரா சீட்டு கொடுக்க போறாங்கன்னு ஏற்கனவே தகவல் வந்துருச்சு. ஆனா கவர்மெண்ட் சைட்ல இருந்து இன்னும் ஜிஓ வந்த மாதிரி தெரியல, எனக்கும் அப்டேட் இன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஸோ இன்னும் இது தெரியல. அது வந்ததுன்னா அந்த ஜிஓவை வச்சுட்டு யூனிவர்சிட்டிக்கு காலேஜ் அப்ளை பண்ணாங்கன்னா உங்களுக்கு இம்மீடியட்டா ஒரு டூ த்ரீ டேஸ்ல அது வந்துடும். ஸோ மேக்சிமம் வெரண்டா கவுன்சிலிங் டைம்ல வந்து அந்த அடிஷனல் டுவெண்ட்டி பர்சன்ட் சீட்டு வந்து உள்ள சேர்ந்துரும் வந்து. அப்போ வெராண்டா கவுன்சிலிங்கோட அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்கான சீட்டையும் சேர்ந்து நடத்திடுவாங்க. ஓகேவா? அப்போ வந்து நிறைய பேத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு கோர்ஸ்ல வந்து ஐம்பது சீட்டு சாங்ஷன் ஆயிருக்கு, அது அட்மிஷன் முடிஞ்சிருச்சுன்னா கூட அந்த கோர்ஸுக்கு வந்து இருபது பர்சன்ட்னா பத்து சீட்டு, ஏன்னா எக்ஸ்ட்ராவா பத்து சீட்டு வரும். ஸோ அவங்க வந்து வெராண்டா கவுன்சிலிங்ல கூட நீங்க பண்ணிக்கலாம். ஸோ வெராண்டா கவுன்சிலிங்க்கு வர சொல்லி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து இமெயிலோ மெசேஜும் வருமான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த டவுட்டுக்கு என்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா, கண்டிப்பா வெராண்டா கவுன்சிலிங்க்கு வர சொல்லி வராது. ஸோ மேக்ஸிமம் காலேஜஸ் வந்து நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க, சரியா? அல்லது வந்து காமனான ஒரு காலேஜுடைய வெப்சைட்ல போட்டிருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில அப்படி காமனா தெரியப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா யாரு வேணா கலந்துக்கலாம், கம்யூனிட்டி பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ரேங்க்ல இருக்கீங்க அல்ல ரேங்க்ல வந்து ரொம்ப பின்னாடி இருக்கீங்க முன்னாடி இருக்கீங்கிறத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுல அந்த காலேஜ்ல வெராண்டா கவுன்சிலிங் போட்டிருக்காங்க, இந்த டேட்ல நடக்க போகுதுன்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து உங்க சர்டிபிகேட்ஸ் அந்த ஃபீஸ் எல்லாமே எடுத்துட்டு அங்க ஓடிடுங்க. ஓகேவா? ஸோ அதுல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா டுவெண்ட்டி பர்சன்ட் சீட் வந்ததுன்னா அந்த சீட்டுக்கும் சேர்ந்தே கூட வெராண்டா கவுன்சிலிங்ல வந்து நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி கூட வெராண்டா கவுன்சிலிங்கே முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து அடிஷனல் சீட்டு வந்து சில காலேஜஸ்ல போட்டாங்க. ஸோ அது மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஓகேவா?
இப்போ இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற டவுட்டு, சார் Varanda Counseling வந்து நம்ம போனோம்னா சீட்டு கன்ஃபார்மாக கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. கன்ஃபார்ம் அப்படிங்கிறது எப்பவுமே சொல்ல முடியாது. நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி கவுன்சிலிங் போனாலும் சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்டே போனாலும் சரி, கன்ஃபார்மாக எப்படி சொல்ல முடியும்? ஓகேவா? இப்போ வந்து ஐம்பது சீட் இருக்கு அப்படின்னா ஒரு கோர்ஸில் ஐம்பது பேரை மட்டும் கூப்பிட்டாங்கன்னா நமக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். ஓகேவா? அது கம்யூனிட்டி பிரிக்கிறப்ப ஒரு கம்யூனிட்டியில வந்து பத்து சீட்டு தான் ஃபில்அப் பண்ண முடியும்னா அந்த கம்யூனிட்டியில பதினஞ்சு பேர் வந்திருந்தா பத்து பேர் தானே ஃபில்அப் பண்ண முடியும், இன்னும் அஞ்சு பேர்த்துக்கு கிடைக்காது. ஸோ எந்த கவுன்சிலிங் போனாலும் சீட்டு வந்து கன்ஃபார்ம் அப்படின்னாலாம் சொல்லவே முடியாது. அதனால Varanda Counseling-க்கும் கன்ஃபார்ம்னால சொல்ல முடியாது. நம்ம நேரம் நல்லா இருந்ததுன்னா, நமக்கு முன்னாடி வேற யாரும் அந்த ரேங்க் உள்ள இல்லை அப்படின்னா கண்டிப்பா நமக்கு கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ Varanda Counseling-ல வந்து எத்தனை சீட்டு இருக்கும், வேகன்சி எவ்வளவு இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. ப்ரோ அது வந்து கண்டிப்பா நமக்கு யாருக்கும் தெரியவே தெரியாது, அந்தந்த காலேஜில் மட்டும்தான் தெரியும். ஏன்னா Varanda Counseling வந்து ஒரு டேட் போடுறாங்க அப்படின்னா இந்த டேட்ல Varanda Counseling common counselling நடக்க போகுதுன்னு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பர்லேயே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னா கூட அந்த நிமிஷம் வரைக்கும் எல்லா எந்த எத்தனை வேகன்சி இருக்கோ எடுத்துருவாங்க. அல்லது அந்த கவுன்சிலிங் Varanda Counseling முதல் நாள் கூட ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு டிசி வாங்கிட்டு கூட போகலாம். அப்போ அந்த சீட்டு கூட Varanda Counseling-க்கு ஆட் ஆகும். ஸோ எத்தனை சீட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம உறுதியாக கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற டவுட்டு, சார் Varanda Counseling டைம்ல நான் ஏற்கனவே அந்த ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அந்த காலேஜில் Varanda Counseling போடுறாங்க, அந்த இடத்துல அந்த கவுன்சிலிங்ல நான் என்னுடைய கோர்ஸை வந்து மாத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸை ஜாயின் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்சி பிசிக்ஸ்ல ஜாயின் பண்ணிட்டாங்க, சப்போஸ் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மாறணும்னு நினைக்கிறாங்க, அப்போ Varanda Counseling-ல மாத்திக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ Varanda Counseling-க்கு முன்னாடி வந்து சில காலேஜஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வில்லிங்னஸ் கேட்பாங்க. யாராவது கோர்ஸ் மாறணுங்கிற மாதிரி இருந்தா வில்லிங்னஸ் கொடுங்க சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் சொல்லுவாங்க. அப்போ ஒரு லெட்டர் நீங்க கொடுக்கணும். ஓகேவா? நான் இந்த கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கேன், இந்த கோர்ஸ்லேருந்து எனக்கு இந்த கோர்ஸுக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்க வில்லிங்னஸ் ஒரு லெட்டர் கொடுக்கணும், பேரண்ட்ஸ் சைனோட அந்த லெட்டரை கொடுக்கணும். ஏன்னா பேரண்ட்ஸும் ஒப்புதல் வேணும். அப்போ அந்த லெட்டரை பார்த்துட்டு அந்த வேகன்சி அந்த நீங்க கெமிஸ்ட்ரியில கேட்குறீங்கன்னா அதுல வேகன்சி இருந்ததுன்னா அந்த Varanda Counseling-க்கு முன்னாடியே மாத்தி கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ Varanda Counseling-க்கு நீங்க ஏற்கனவே அட்டன் பண்ணி அட்மிஷன் வாங்கிட்டீங்க, நீங்க வந்து Varanda Counseling attend பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பண்ணவும் முடியாது. அதனால காலேஜில் Varanda Counseling முன்னாடியே வாய்ப்பு இருந்ததுன்னா, வேகன்சி இருந்ததுன்னா காலேஜுக்கு மாத்தி காலேஜில் மாத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்னொரு முக்கியமான ஒரு டவுட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிறது, டுவெல்த்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஒரு நம்ம ஏதாவது ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் சப்ஜெக்ட்ல அட்டம்ப்ட் ஃபெயில் ஆயிருந்தாங்க டுவெல்த்துலன்னா அவங்க இந்த வருஷமே பாஸ் பண்ணிட்டு இந்த வருஷமே காலேஜில் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நாம வந்து ஜாயின் பண்ண முடியுமா சார் கவர்மெண்ட் காலேஜில்? இப்போவே ஏற்கனவே ஃபர்ஸ்ட்லேயே ஜாயின் பண்ணி இது வரைக்கும் ரிசல்ட் வந்து பாஸ் பண்ணி இது வரைக்குமே அட்மிஷன் கிடைக்காத ஸ்டூடெண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. இப்போ சப்ளிமெண்ட்ரி எழுதி அந்த ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் எங்களுக்கு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற டவுட் நிறைய இருக்கு. ஸோ ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் சீட்டில் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதே நேரத்தில் அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் பாஸ்ன்னு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த அப்ளிகேஷன் எப்படி சப்மிட் பண்ணணும்? ஏன்னா திரும்ப ஆன்லைன் ஓப்பன் ஆகாது. திரும்ப அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காலேஜுக்கு போய் நேரடியாக கொடுக்குற மாதிரி சொல்லலாம். அது கவர்மெண்ட் சைட்லேருந்து எப்படி ஆர்டர் வருதுன்னு தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எந்தெந்த காலேஜில் அப்ளிகேஷன் போய் நீங்கள் நேரில் கொடுக்கலான்னு சொன்னாங்கன்னா நேரில் போய் நீங்கள் எத்தனை காலேஜ் கொடுக்க முடியுமோ கொடுத்துருங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் சீட்டோ அல்லது வந்து அந்த வேகன்சியே ஏற்கனவே அந்த காலேஜில் இருந்ததுன்னா, ஏன்னா அத்தனை காலேஜ்லேயும் எல்லா கோர்ஸ்லேயும் எல்லா சீட்டும் ஃபுல்லாகும் அப்படிங்கிறது கிடையாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் நாம் எதிர்பார்க்குற காலேஜில் நாம் ஜாயின் பண்ணணும்னு விரும்பக்கூடிய கோர்ஸில் வேகன்சி இருக்காங்கிறது தான் பெரிய டவுட்டே தவிர எல்லா காலேஜ்லேயும் எல்லா கோர்ஸ்லேயும் அனைத்து சீட்டுகளும் ஃபுல்லாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அது மாதிரி இருக்கக்கூடிய காலேஜஸ்ல நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அந்த சப்ளிமெண்ட்ரி எழுதி பாஸ் பண்ண மாணவர்கள் தாராளமாக ஜாயின் பண்ண முடியும். அல்லது இது வரைக்கும் கிடைக்காத மாணவர்கள் கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ண காலேஜ் சாய்ஸை வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த காலேஜுக்கு போய் கேட்கலாம். முதல்ல அதை பண்ணுங்க, ஓகேவா? என்னோட சைடில் நான் சொல்லக்கூடிய விஷயம், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து கிடைக்கல, செகண்ட் ரவுண்டில் வந்து மெசேஜே வரல, மெயிலே வரல, அல்லது அட்டன் பண்ணியும் எனக்கு கிடைக்கலங்கிற மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் வேற எந்த காலேஜுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காலேஜுக்கு ஒரு ரவுண்ட் அடிங்க. ஸோ அங்கே போய் இந்த கோர்ஸுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதில் சீட் இருக்கா, ஜாயின் பண்ண முடியுமான்னு கேளுங்க. இல்லை இன்னைக்கு வந்து நீங்கள் உடனே எல்லாம் ஜாயின் பண்ண முடியாது, நாங்கள் Varanda Counseling போடுவோம் அல்லது தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போடுவோம், அப்போ வந்து நீங்கள் வந்து அட்டன் நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதுக்குண்டான ஒரு அப்டேட்டடாக விஷயம் கனெக்டடாக இருங்க. நீங்கள் வந்து அந்தந்த காலேஜுக்கு போய் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுங்க. இல்லை சார் இதுக்கெல்லாம் எனக்கு இருந்த பொறுமையெல்லாம் போயிடுச்சு, இதுக்கு மேலே வந்து நான் நம்பி இருக்கவே முடியல, பயமா இருக்கு, சீட்டே கிடைக்கலன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நம்பி உட்கார்ந்து இருந்துட்டு எனக்கு சீட்டு கிடைக்கலன்னா ஒரு வருஷமே வேஸ்ட் ஆயிரும்ல. நீங்கள் வந்து ஒரு வெக்ஸ் ஆனீங்கன்னா, உங்களுக்கு டென்ஷனாக ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வேற எந்த காலேஜில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ப்ரைவேட்டில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அதுவும் எந்த ஒரு அபிப்பிராய இதுவும் அப்ஜெக்ஷனும் கிடையாது. சப்போஸ் நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் Varanda Counseling வருது, அதில் அட்டன் பண்ணி கிடைச்சதுன்னா நீங்கள் அந்த ப்ரைவேட் காலேஜில் இருந்து கூட டிசி வாங்கிட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை சார் இந்த வேண்டாம், நான் ப்ரைவேட் காலேஜ்லேயே படிச்சுக்கிறேங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிட்டேன் நான் அங்கேயே கண்டினியூ பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் அதிலே கண்டினியூ பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் அபவுட் Varanda Counseling சம்பந்தமாக. ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. All the very best.